இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, பீஃப் குழம்பு கறி குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு தான் இன்றைக்குள்ள வீடியோவில் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டாக வந்து கறியை நல்லா கழுவி வாஷ் பண்ணி ஒரு அரை மணிக்கு தண்ணி வடிய வச்சுக்கிடலாம். எல்லா தண்ணியும் வடிஞ்ச பிறகு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக தான் இன்றைக்கி வத்தல் தூள் போட்டிருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்து கறி குழம்பு மசாலா நாங்களே செய்து ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த மசாலா போடனால முறை விரைய வைக்க மட்டும் கொஞ்சமாக மஞ்சளும் வத்தலும் போட்டிருக்கு. அது கூட கொஞ்சம் இஞ்சி பூண்டு விழுது, தயிர், தேவையான அளவு உப்பு எல்லாம் போட்டு நல்லா முதல் மிக்ஸ் பண்ணியாச்சு. மிக்ஸ் பண்ண உடனே நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்து திருப்பி ஒரு தடவை நல்லா பிணைஞ்சி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுட்டு ஒரு மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கு நல்லா ஊற வச்சிங்கன்னா நல்லா சூப்பராக வெந்து பஞ்சு போல் இருக்கும். குழந்தைகள்லாம் சாப்பிட்றதுக்கும் கொஞ்சம் இதாக இருக்காது, பீஃப்னால நல்லாயிருக்கும். அது மாதிரி ஊற வச்சு ஒரு ரெண்டு மணிக்கு ஊற வச்சாச்சு. அதுக்கப்புறம் நம்ம எப்பவும் போல் கறிக்கு என்னென்ன தேவையோ அதெல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கிடலாம். பெரிய வெங்காயம் இன்றைக்கி போட்டிருக்கு, பல்லாரி, ம புதினா, தக்காளி, இப்போ தேவையான தாளிசத்துக்கு பச்சை மிளகா, மல்லிக்கீரை. எப்போவுமே வந்து பீஃபுக்கு வந்து தக்காளி கொஞ்சம் கூடுதலாக போடணும். அப்போ தான் டேஸ்ட்டு நல்லா சூப்பராக இருக்கும். அந்த பீஃபுக்கு குறைச்சி போட்டால் அவ்வளோவா குழம்பு டேஸ்ட் இருக்காது. அதனால் கொஞ்சம் தக்காளி எப்போவுமே பீஃப் குழம்பு வைக்கிறதா நீங்கள் நினச்சிங்கன்னா தக்காளியை கொஞ்சம் சிக்கனை விட கொஞ்சம் கூடுதலாக போடுங்க, டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் ஊற்றி பச்சை மிளகாய் போட்டு நல்லா தாளிசம் பண்ணியாச்சு. எல்லா வாசனை பொருளுமே கொஞ்சம் தான் எடுத்துருக்கு. பட்டை கருவா, ஏன்னா நம்ம கறி குழம்பு மசாலாவில் எல்லாமே போட்டு திரித்து வச்சுருக்கோம். அதனால் இது பேருக்கு ஒரு ரெண்டு எண்ணத்தை போட்டு நம்ம போட்டுக்கிடலாம். புதினா, மல்லி எல்லாம் போட்டு அந்த தாளிசத்தில் எண்ணெயில் போட்டு நல்லா பொரிச்சிக்கிடலாம். அதுக்கப்புறம் நம்ம வெட்டி வச்ச பெரிய வெங்காயத்தை நல்லா போட்டு நல்லா எல்லா இடமும் எண்ணெய் படைய மாதிரி கிளறி விட்டுக்கிடலாம். நல்லா கொஞ்சம் கலர் மாறினோடனே இப்போ கொஞ்சமாக உப்பு போட்டிருக்கணும். ஆல்ரெடி நம்ம கறிக்கு உப்பு போட்டிருக்கோம். அதனால் இந்த வெங்காயத்துக்கு மட்டும் கொஞ்சம் உப்பு நீங்கள் போட்டு நல்லா கிண்டி கொடுத்துக்கிடலாம். அது கொஞ்சம் வதங்கின பிறகு வெட்டி வச்சு தக்காளியையும் போட்டு அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிடலாம். அந்த உப்பில் உள்ள தண்ணி, வெங்காயத்தில் உள்ள தண்ணி போட்டு நல்லா வதங்கிரும். இஞ்சி பூண்டுமே நிறைய போடாண்டா, கொஞ்சமாக சேர்த்தா போதும். ஆல்ரெடி விரவதில் கறியில் விரைய வச்சுருக்கோம். அந்த அளவுக்கு போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வேக வச்சுக்கலாம். நல்லா அந்த உள்ளி தக்காளி எல்லாமே வெந்த பிறகு கறியை தூக்கி போட்டு நல்லா நம்ம இப்படி மிக்ஸ் பண்ணி வச்சோம்னா, சாதா மூடி போட்டு மூடினா போதும். ஒரு பத்து நிமிஷத்தில் நமக்கு என்னச்சுன்னா அந்த கறியில் உள்ள தண்ணி அவ்வளோமே ஊறும். அதுக்கப்புறம் நம்ம வந்து எப்போவுமே நான் வந்து நான்வெஜ்ஜுக்கு உருளைக்கிழங்கு போடுவேன். அதே மாதிரி கிழங்கு உங்களுக்கு தேவைன்னா போட்டுக்கிடலாம், ஆப்ஷன் தான், உங்களுக்கு வேண்டாட்டா விட்டுக்கிடலாம். இதான் நம்ம வந்து அதேமாதிரி ஒரு நாலு விசில் வச்சு இறக்கியாச்சு. இது நம்ம ரெடி பண்ண கறி குழம்பு மசாலா. தேங்காய் பாலில் சேர்க்குறதா இருந்தாலும் சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி தண்ணியில் தான் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன், தேங்காய் பால் இல்லை. நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சு அதில் ஊற்றி நல்லா கொதிக்க வச்சிடலாம். கொதிக்க வச்சோம்னா அந்த க இந்த குழம்பு மசாலாவுக்கு நீங்கள் எதுவுமே போடாண்டா பெருஞ்சீரகம் எல்லாமே இதில் ஆட் பண்ணி நாங்கள் வச்சுருக்கோம். நல்லா கொதிக்குது. கொதிக்க நேரத்தில் நம்ம கொஞ்சமாக மல்லி புதினா போட்டு நல்லா கொதிக்க வச்சு மூடி இறக்கிட்டோம்னா செம்மையான ஒரு பீஃப் குழம்பு. அந்த மசாலாவுக்கும் இந்த பீஃபுக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். நீங்கள் வீட்டில் பீஃப் எடுத்திங்கன்னா இனிமேல் இந்த மெத்தடில் கறி வச்சு பாருங்கள். டேஸ்ட் எப்படி இருக்குன்னு பார்த்து எனக்கு ஃப்ரெண்ட்ஸ் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.